ஆஸிம் இப்னு ஸாபித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி வருடம் 4 சஃபர் மாதத்தில் பனு லிஹ்யான் கோத்திரத்தவர்கள், ஹுதைல் கோத்திரத்தின் ஒரு கிளை கோத்திரம், அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வந்து தங்களுக்கு சன்மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு, குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு ஒரு சிலரை அனுப்பி வைக்குமாறு தங்களிடம் வேண்டிக் கொள்ள 10 பேர், ஒரு சில அறிவிப்பில் 3 பேர் என்ற அடிப்படையில் ஒரு குழுவை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் இந்த ரிக்வஸ்ட்டுக்கு பின்னால், இந்த வேண்டுகோளுக்கு பின்னால் ஒரு வரலாறு காத்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளாத இந்த குழுவினர் அவர்கள் தூய எண்ணத்தோடு பயணிக்கிறார்கள். ஆனால் இங்கே ஏற்கனவே நடந்த யுத்தத்தில், குறிப்பாக உஹது யுத்தத்தின் பொழுது ஒரு சில அறிவிப்புகளின்படி உஹது யுத்தத்துக்கு முன்னதாக ஒரு தனிநபர் மிகப்பெரிய ஒரு படையை ஏற்பாடு செய்து கொண்டு மதீனாவை முற்றுகையிடுவதற்கு மேற்கொண்ட முயற்சியின் பொழுது அல்லாஹ்வின் தூதருடைய ஏவலுக்கு அமைய அந்த கோத்திரத்தின் தலைவர் கொலை செய்யப்படுகிறார். அவர் உறங்குகின்ற நேரத்தில் கொலை செய்யப்பட்டார். இந்த வேலையை செய்தவர்கள் அல்லது உஹது யுத்தத்தில் கொலை செய்யப்பட்ட தன்னுடைய கணவன், தன்னுடைய பிள்ளைகள், இவர்களுக்காக வேண்டி கொலை செய்தவர்களை பழி தீர்க்க வேண்டும் என்று சொல்லி ஆஸிம் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் விடயத்தில் கங்கணம் கட்டிக்கொண்டு சபதமிட்டவர்களாக ஆசிமுடைய தலையை கொய்து வரக்கூடியவர்களுக்கு நான் 100 ஒட்டகைகளை பரிசளிக்கின்றேன் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு பரிசுத்தொகை அந்த ஆசிமுடைய மண்டையோட்டில் நான் சாராயத்தை அருந்த வேண்டும் என்று சொல்லி பொதுவாகவே அறிவித்தல் விட்டிருந்தார்கள். இவர்களுடைய இந்த வருகையும் அவர்களுடைய அந்த பரிசுக்கான அறிவிப்பும் சரிசமமான காலத்தில் நிகழும் பொழுது அர்ரஜி என்று சொல்லக்கூடிய கிணற்றுக்கு அருகாமையில் வைத்து இந்த சிறு கூட்டம் சுற்றி வளைக்கப்படுகிறார்கள். அவர்கள் உயரமான ஒரு இடத்துக்கு ஏறிச் செல்ல அந்த நேரத்தில் சொல்லுகிறார்கள், உங்களை பாதுகாப்பது எங்களுடைய பொறுப்பாகிவிட்டது, நீங்கள் உங்களை கைது செய்வதுதான் எங்களுடைய நோக்கம், எனவே உங்களை யாரையும் நாங்கள் கொலை செய்யவில்லை, எங்களுடைய பாதுகாப்பு உங்களில் யாருக்கு தேவை என்று கேட்ட நேரத்தில் ஆசிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலில் மறுத்து விடுகிறார்கள். அந்த நேரத்தில் ஏற்பட்ட அந்த தாராரின் பொழுது, அதாவது இறை நிராகரிப்பாளர்களாகிய உங்களுடைய அபயம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி வாக்குவாதப்பட்ட நேரத்தில் அங்கே அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். அதற்கு முன்னதாக அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள், இறைவா என்னுடைய உடலை நீ, அதனுடைய உடம்பை நீ பாதுகாப்பாயாக என்று சொல்லி, அதாவது இறந்து விட்ட பொழுதிலும் அதை வெட்டி துண்டாக்கி அதை அலங்கோலமாக்குவதை விட்டும் பாதுகாப்பாயாக என்று சொல்லி கேட்ட பிரார்த்தனையை அல்லாஹு தாலா ஏற்று அந்த உடலில் எந்த ஒரு பாகத்தையும் அந்த 200 ஒட்டகைகளை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி எதிரிகளால் கொய்தெடுத்து செல்ல முடியவில்லை என்ற ஒரு உண்மையும் அங்கே நிகழ்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் ஹிஜ்ரி 4 ஆஸிம் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். உஹது யுத்தத்தின் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருத்து கேட்கிறார்கள். அதாவது பத்ர் யுத்தத்தின் பொழுது மிகவும் உறுதியாக களத்தில் நின்றவர்கள் அவர்களை அழைத்து நீங்கள் எப்படி போர் செய்கிறீர்கள் என்று கேட்ட நேரத்தில் ஆஸிம் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக அருமையான முறையில் போர் தந்திரங்களை, போர் யுக்திகளை அல்லாஹ்வின் தூதரோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இவருடைய விடயத்தில் தான் கூறுகிறார்கள், ஹாகதா நஸலத்தில் ஹர்ப், இப்படித்தான் போர் ஏற்பாடு செய்யப்படுகிறது. மன் காத்தல ஃபல் யுகாத்தில் கமா யுகாத்தில் ஆசிம் கமா யுகாத்திலு ஆசிம், உங்களில் யார் யுத்தம் செய்கிறீர்களோ இதோ ஆசிமை பார்த்து கொள்ளுங்கள், ஆசிமை போன்றி யுத்தம் செய்யுங்கள் என்று சொல்லி.
அந்த அடிப்படையில் மிகவும் வீரம் மிகுந்த இஸ்லாத்துக்காக பல தியாகங்களையும் செய்ய முன்வரக்கூடிய சஹாபிகள் ஏராளமாக நாங்கள் இதுவரை பார்த்த சஹாபாக்களின் வரலாறுகள் எங்களுக்கு போதிய தகவலை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. மேலோட்டமாகவே இந்த நிகழ்வுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். இவருடைய பெயர்கள் உங்களுடைய உள்ளத்தில் பதிய வேண்டும். அதே நேரத்தில் இவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள், சம்பவங்கள், அல்லாஹ்வின் தூதருடன் நடந்த அந்த சம்பவங்கள் சம்பந்தமாக ஒரு சிறிய அளவில் கூட பதிவுகள் இடம்பெற வேண்டும் என்பதை நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 4 வஃபாத்தாகிறார்கள் என்ற செய்தியோடு நாங்கள் இதை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். இன்னும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கை சரித்திரம் சம்பந்தமாக சுருக்கமான குறிப்புகளோடு உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றோம்.